S news Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாகவே தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம் அதோட ரகசியங்களை வெளியிடுங்க, யார் யார் எவ்வளவு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான கேள்விகள் பேசிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி இந்த கட்சியை குறை சொல்லுது, அந்த கட்சி அந்த கட்சியை குறை சொல்றாங்க, இப்படி போயிட்டு இருக்கு. இந்த தேர்தல் பத்திரம்னா என்ன, எதனால இந்த மாதிரி பிரச்சனை இந்த டைம்ல எலெக்ஷன் டைம்ல இது உருவாகி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். தேர்தல் வந்தாலே உங்களுக்கு தெரியும், கட்சிகள் ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணணும், அந்த தொகுதியில நிக்கிற வேட்பாளர் அவருடைய செலவுகளை இது பண்ணணும், இது மாதிரி ஒரு நடைமுறை இருக்கு. கவர்மெண்டும் தேர்தல் எலெக்ஷனும் ஒரு பிக்சர் ஒரு ரேட் வச்சிருப்பாங்க, இவ்வளவுதான் இது பண்ணணும், செலவு பண்ணணும், இதுக்கு மேல செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வரைமுறை ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அது வேற டிபார்ட்மெண்ட், அதை நம்ம அப்புறம் விரிவா பார்க்கலாம். இப்ப என்ன நடைமுறை வருது அப்படின்னா, இந்த எலெக்ஷனுக்கு நிதி எல்லாருமே எல்லா கட்சியுமே வாங்குவாங்க. அதாவது எலெக்ஷனுக்காக கட்சி நிவாரண நிதி வேணும், எலெக்ஷனுக்காக கட்சி நிதி வேணும்னு சொல்லி வாங்குவாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிய வைக்க சொல்லலாம், இப்ப நம்ம ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அப்ப என்ன பண்ணுவாங்க, அப்பா எங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்கு, கோவில் ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்க நன்கொடை கொடுங்க, குமார் நூறு ரூபாய், ராஜா இருநூறு ரூபாய், மாரியம்மாள் நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி நன்கொடை வாங்குவாங்க. அது ரசீது உங்கள்ட்ட கொடுப்பாங்க. அதே கான்செப்ட்ல தான் இந்த கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா நன்கொடை வாங்குறாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு, இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் நன்கொடை ஒருத்தர் வாங்க முடியும். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு கட்சிக்கு நன்கொடையா கொடுக்குறேன் அப்படின்னா இருபதாயிரம் பணம் தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேல கொடுக்க முடியாது, வாங்கவும் கூடாது. அது எலெக்ஷன் கமிஷனர் ரூல்ஸ்ல இல்லீகல், வாங்கினா அது வந்து இல்லீகல், வாங்கக்கூடாது. இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடியோட அரசு பிஜேபி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, தேர்தல் பத்திரங்கள், அது மூலியமா நன்கொடை வாங்கிக்கலாம்னு. என்னங்க நீங்க தேர்தல் பத்திரங்கிறீங்க, பத்திரத்துல எப்படிங்க நன்கொடை வாங்குவீங்க அப்படின்னு நீங்க கேட்கிற கொஸ்டின் எனக்கு புரியுது. அதாவது எஸ்பிஐ பேங்க் அவங்க வந்து ஒரு தேர்தல் பத்திரம்னு ஒரு பத்திரங்களை சேல் பண்ணுவாங்க. அந்த பத்திரங்களை யார் வேணா வாங்கிக்கலாம். அதாவது இந்திய நாட்டுல குடிமகனா இருக்க யார் வேணா அந்த பத்திரங்களை வாங்கிக்க முடியும். அந்த பத்திரங்களை வாங்குறதுனால அங்க என்னங்க யூஸ் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பத்திரத்தோட ரேட்டு நூறு ரூபாயில இருக்கு, ஆயிரம் ரூபாயில இருக்கு, ஐயாயிரம் ரூபாயில இருக்கு, லட்சம் ரூபாயில இருக்கு, கோடி ரூபாயில இருக்கு. இப்ப நான் வந்து ஒரு கோடிக்கு ஒரு பத்திரம் வாங்கி வச்சிருக்கேன். இந்த பத்திரத்தை யார் வேணா வாங்கலாம்னு சொல்லிட்டீங்க, அது எங்கெங்க கிடைக்கும், எப்படிங்க வாங்குறதுன்னு கேட்டோம்னா அந்த பத்திரமானது எஸ்பிஐயோட கிளைகள்ல கிடைக்கும். ஆனா அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு, எல்லா நாளையுமே வாங்க முடியாது. அந்த பத்திரங்களை வந்து ஜனவரி, ஏப்ரல், அக்டோபர் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தான், குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல தான் வரைமுறைப்படி வாங்க முடியும். அண்ட் எலெக்ஷன் டைம்ல மட்டும் எலெக்ஷன் நடக்கிற அந்த ஒன் மந்த்ல டெய்லி நம்ம வாங்கிக்கலாம். இந்த பத்திரங்களை வாங்குறதுனால இப்ப நான் அந்த பத்திரத்தை வச்சிருக்கேன், உதாரணத்துக்கு ஒரு கட்சிக்கு நான் நன்கொடையா கொடுக்கறேன்னா என்கிட்ட ஒரு கோடி அந்த பத்திரம் இருக்கா, அந்த பத்திரத்தை ஒரு கோடி உள்ள பத்திரத்தை நான் அந்த கட்சிக்கு கொடுத்துருவார். அவங்க என்கிட்ட இருந்து வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இதை வாங்கினதை அவங்க டெபாசிட் பண்ணுவாங்க, பேங்க்ல கொடுத்துருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செக் மாதிரிதாங்க. இந்த செக்ல எப்படி என்னோட செக்ல அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை வந்து நான் என்ன பண்றேன், இவருக்கு கொடுக்குறேன், ராஜா கொடுக்குறேன், நான் செக்ல கொடுக்குறேன், அதை அவர் வாங்கிட்டு போய் அவர் பேங்க்ல கொடுக்குறாரு. அந்த பணம் செக்ல என்ன பணம் போட்டிருக்கு, ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கா, ஒரு லட்சத்தை அந்த கொண்டு வரவங்களுக்கு வெரிஃபை பண்ணிட்டு பேங்க் கொடுத்துரும். சேம் கான்செப்ட் தான். இது ஒரு பத்திரம், பத்திரத்தை வந்து நான் கொடுக்குறேன், நான் வாங்கிட்டேன், காசு கொடுத்து ஒரு லட்ச ரூபா பத்திரத்தை ஒரு கோடி ரூபா பத்திரத்தை நான் வாங்கிட்டேன், பேங்க்ல இருந்து வாங்கிட்டேன். வாங்கின பத்திரத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுக்குறேன். அவங்க வந்து என்ன பண்ணணும், முப்பது நாளைக்குள்ள அதை வந்து பணமா கன்வெர்ட் பண்ணிக்கணும். சப்போஸ் முப்பது நாளைக்கு மேல கன்வெர்ட் பண்ணல, முப்பதாம் நாளைக்கு மேல ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு அவங்க வந்து அதை கொண்டு வராங்க அப்படின்னா அது என்ன வேல்யூவோ அந்த பணத்தை வந்து பிஎம் ஓட நிவாரண நிதிக்கு அது ஆட்டோமேட்டிக்கா போயிடணும். இதுதான் ரூல்ஸ் அப்படி கொண்டு வந்திருந்தாங்க.
இதுல என்னப்பா பிரச்சனை உனக்கு? ஒருத்தர் நன்கொடை கொடுக்குறாரு, அதை வாங்கிக்கிறாரு, பத்திரமா கொடுக்குறாரு, செக் மாதிரி பத்திரமா கொடுக்குறாரு, வாங்கி இவங்க வச்சுக்கிறாங்க. அதுல உனக்கு என்னப்பா பிரச்சனைனா, இதுலதான் பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, நான் எவ்வளவு கொடுக்குறேங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எவ்வளவு வாங்கினேங்கிறத பேங்க் யார்ட்டையும் சொல்லாது. இன்னொன்னு, நான் யார்கிட்ட வாங்கினதை யார்கிட்ட கொடுக்குறேங்கிறத சொல்லாது. அப்ப இது ஒரு முறைகேடாக தானே இருக்கு. உதாரணத்துக்கு என்னோட தகுதிக்கு மீறிய அளவுல நான் பத்திரங்கள் வாங்குறேன், நான் ஒரு நூறு கோடி பத்திரங்களே வாங்கி வச்சிடறேன். அப்ப பேங்க் வந்து சொல்லாது எதுக்காக. இப்ப நம்ம வந்து ஒரு நார்மலா பேங்க்ல ஒரு பணம் போட போறோம், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் போட போறோம்னா பேன் கார்டு கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க, எவ்வளவு டெபாசிட் பண்றீங்க, இவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருக்கு. ஆனா நான் நூறு கோடிக்கு தேர்தல் பத்திரம் வாங்குறேன்னா அதை பேங்க் யாருக்குமே சொல்லாது, கவர்மெண்ட் சொல்லாது, இப்போ இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா நூறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இது ஒரு முதல் தப்பு. வாங்கின பத்திரத்தை நான் இன்னொரு கட்சிக்கு கொடுக்குறேன், யாருக்கு கொடுத்தங்கிறதையும் அது சொல்லாது. இது ரெண்டாவது தப்பு. வாங்கினவங்க அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க, நூறு கோடி பணமா மாத்திக்கிறாங்க. இதுவுமே அவங்க யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இது ஒரு ரூல்ஸ் படி, இதையும் அவங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. இந்த நூறு கோடி பணம் கணக்குல வந்துச்சா election commission தெரியுமா? தெரியாது. நூறு கோடி பணத்தை யார் வாங்கினாங்கிற டீட்டெயிலும் இல்ல, யார் கொடுத்தாங்கிற டீட்டெயில் இல்ல, அதை அவங்க எப்படி செலவு பண்ணாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு கருப்பு பணம் வருது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் ஒரு தனி மனிதர் சுப்ரீம் கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கேஸ் இருக்கும் போது, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டோட ஆணைக்கிணங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து இது பண்ணிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரைக்கும் பிப்ரவரி வரைக்கும் சுமார் ஆறாயிரத்தி இருநூறு கோடி பக்கம் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா கட்சிகள் நிதி வாங்கியிருக்காங்க. இதுல அறுநூத்தி இருபத்தி ஆறு கோடி சம்திங் பிஜேபி, நாட்டிலே பிஜேபி கட்சி அதிகமா நன்கொடையா வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுது. ஏன்னா ஒருத்தர் நன்கொடை கொடுக்குற டொனேஷன் கொடுக்குறாரு, அதான் அந்த கட்சி வாங்கிக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு அடுத்த கேள்வி நீங்க கேட்கிற புரியுது. இங்க ஒரு டவுட் வருது, நான் ஒருத்தருக்கு நன்கொடை கொடுக்குறேன், அவர் வந்து எனக்கு ஃபேவர் பண்ணுவார்ல. இப்ப நான் ஒருத்தருக்கு நூறு ரூபா கொடுக்குறேன்னா அவர் என்ன பண்ணுவாரு, சரி தம்பி நூறு ரூபா கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு கோயில் ஃபங்க்ஷன் வச்சுப்போமே, நான் ஒரு ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, கல்வெட்டுல என் பேர் போடுவாங்க, தம்பி ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுக்குறாரு, தம்பி உங்களுக்காக கோயில் பிரசாதம் ஸ்பெஷலா தரேன், வேற யாருக்கும் கிடையாது, நீங்க பக்கத்துல வந்து சாமி பாருங்கன்னு ஒரு ஃபேவர் பண்ணுவாங்க. அதுதான் இங்க பிரச்சனையே. ஒரு கவர்மெண்ட் ஆளுங்கட்சிக்கு ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல டிஎம்கே இருக்கு, அவங்களுமே பணம் வாங்கியிருக்காங்க, இருநூறு கோடி பக்கம் நன்கொடையா வாங்கியிருக்காங்க. டிஎம்கேக்கு நான் வந்து ஒரு இருநூறு கோடி பணம் நன்கொடையா கொடுக்குறேன் அப்படின்னா அப்ப அவங்க எனக்கு ஃபேவர் பண்ணுவாங்க, தம்பி இருநூறு கோடி நம்ம கட்சிக்கு நிதி கொடுத்துருக்காப்ல, அடுத்து ரோடு கான்ட்ராக்ட் வருது, இந்த டெண்டர் கான்ட்ராக்ட் வருது, தம்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனி மனிதர் தொடர்ந்த வழக்குலதான் இப்போதைக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா இன்னும் என்னென்ன குளறுபடிகள் நடந்திருக்குங்கிறத போக போகதான் தெரியும். தொடர்ந்து இது போல செய்திகளுக்கு நம்மளுடைய எஸ்பி தமிழை இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.